அசோக், அங்க பாரு தீபிய, பாத்ரூம் கதவுல போய் சாஞ்சு நிக்கா.
அட ஆமா பூமாரி, அவ ஏன் இப்படி போய் நிக்கா? ஏய் தீபி, தீபி.
அதானே தீபி, தீபி இங்க பாரு. ஐயோ அழாத செய்ற தீபி, அழாத, என்ன கொஞ்சம் பாரு. யாரும் என்ன பார்க்க வேணாம் சரியா? தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு. ஏன் இப்படி கோவமா இருக்க? ஆமா, நீங்க எல்லாரும் நல்ல மார்க் எடுத்துட்டீங்க கிளாஸ்ல. இப்போ நான் மட்டும் தானே நல்ல மார்க் எடுக்கல. நாளைக்கு வர எங்க அம்மாவை கூட்டிட்டு வர சொல்லிருக்காங்க. வீட்டுக்கு போனா எனக்கு என்ன அடி விழுன்ட்டு உனக்கு நல்லா தெரியும்ல. அப்புறம் ஏன் இந்த கொஸ்டின் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் சித்தி அடிக்க மாட்டாங்க. தீபி, நான் ஒண்ணு சொல்றேன்னு நீ தப்பா நினைச்சுக்கிடாத என்ன. இனிமே ஆச்சும் கொஞ்சம் நல்லா படி நீ. அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் தேவை கிடையாது சரியா? நானா படிக்க மாட்டேங்க, அதுல வர மாட்டேங்கி.
பூமாரி, அவ சொல்றதும் கரெக்டு தான். பாவம், அவளுக்கு மண்டையில மூளை கொஞ்சம் கம்மியா இருக்கு போல.
நீ வேற கொஞ்சம் சும்மா இரு அசோக். அவ காதுல விழுந்தா அதுக்கும் சேர்த்து அழ போறா.
அவ அதுக்கெல்லாம் என்ன திட்டினாதான் விண்டு. என்னைக்காச்சும் அழுது இருக்காளா?
என்னைக்கும் அழாதவ இன்னைக்கு அழுதுட்டு நிக்கல. பாக்குறதுக்கு நம்மளுக்கே பாவமா தானே இருக்கு. அப்படி இருக்குல்ல, நீ ஏன் அவளை கிண்டல் பண்ணிட்டு இருக்க?
கிண்டல் எல்லாம் பண்ணல, அவ சொல்றல்ல அதான் சொன்னேன் நானும்.
அதெல்லாம் ஒண்ணும் சொல்லாத சரியா? பாவம், அவளே எவ்வளவு கஷ்டத்துல இருக்கான்னு பாரு. டீச்சர் வேற நல்லா கையில அடிச்சு விட்டாங்க, அதே அவ நினைச்சிட்டு இருப்பா. நீ வேற இப்ப இப்படி சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அவ ரொம்ப கஷ்டமாயிடுவா. அதுக்கு தான் சொல்றேன், கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் பாத்துக்கிடுறேன் அவள.
சரி.
எனக்கு அர்ஜென்டா பாத்ரூம் வருது. இங்க பாத்ரூம் எங்க இருக்குன்னு தெரியுமா? ஏய் அசோக், பாத்தில இவள நம்ம கிட்டே வந்து கிண்டல் பண்ணிட்டு நிக்கா பாரு. ஏன் உனக்கு முன்ன பின்ன பாத்ரூம் எங்க இருக்குன்னு தெரியாதாக்கும்? இல்ல எனக்கு தெரியல, அதான் உங்ககிட்ட கேக்குறேன். உங்ககிட்ட கேக்குறேனா? இது என்ன புதுசா இருக்கு பேச்சே. அசோக், இவள பாரு எப்படி பேசிட்டு இருக்கான்ட்டு.
அதானே, என்னாச்சு உனக்கு? பாத்ரூம் என்ன உனக்கு தெரியாதோ? இந்த ஸ்கூல்ல தானே நீ படிச்ச, அது கூடவா உனக்கு மறந்து போச்சு? கொஞ்ச நாள் தானே போனேன் வேற ஸ்கூலுக்கு, அதுக்குள்ள எங்களையும் மறந்துட்டு ஸ்கூலையும் மறந்துட்டு எல்லாத்தையும் மறந்துட்டியோ?
இல்ல, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. பாத்ரூம் மட்டும் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் போயிட்டு வந்துருவேன்.
ஏ அப்பா, ஒன்னும் தெரியாதவ பெரு.
அதானே, ரொம்ப நடிக்காத என்ன, உனக்கு பின்னாடி தானே இருக்கு, போ போயிட்டு வா. இங்கதான் இருக்கா, அத கேட்டோன்னே சொன்னா என்னவா?
ஏய் என்னாச்சு இவளுக்கு, ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காள்ல?
இன்னைக்கு தீபிக்கு என்னாச்சுன்னு தெரியல, கடந்து அழ அழுன்ட்டு அழுதுட்டு கிடக்குறா. இவளுக்கு என்னாச்சுன்னு தெரியல, இன்னைக்கு தான் ஸ்கூலுக்கு புதுசா வந்திருக்கா, அதுக்குள்ளேயும் என்னன்னு தெரியல ஒரு மாதிரியே பேசிட்டு இருக்கா, நம்ம யாரையும் தெரியாத மாதிரி.
ஒருவேளை அவளுக்கு நம்ம மேல கோவம் இருக்குமோ என்னவோ. நம்ம அவளை எதுவுமே காண்டாக்ட் கூட பண்ணல, அவளை போய் பார்க்க கூட இல்லை. அதான் அவ நம்ம மேல நல்ல கோவமா இருக்கான்னு நினைக்கேன்.
அட ஆமால்ல, ஆனா நான் அவளுக்கு எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண உனக்கு தெரியுமா அசோக்? அவ தான் போனை எடுக்கவே இல்ல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் எங்க சித்தியை விட்டு நான் அடிக்க சொன்னேன் தெரியுமா? அப்ப கூட not reachable தான் வந்துச்சு. அப்ப நான் என்ன செய்யவா?
சரி விடு, அவ கோவம் போனதுக்கு அப்புறம் அவ நம்ம கிட்ட வந்து அழகா பேசுவா. என்ன, அவ நம்ம ஃப்ரெண்டு தானே, நம்மளை விட்டு எங்க போயிட போறா?
ஆமால்ல, அதுவும் சரிதான். அவ கோவமா தான் இருக்கா போல. நல்லா தெரியுது அவ மூஞ்சி பார்த்தாலே. ஒழுங்காவே பேச மாட்டேங்க பாரு மூஞ்சி கொடுத்து. அவ இந்த ஸ்கூலுக்கு திருப்பி வருவான்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ஆனா இங்க வந்துட்டா. என் கூட நல்லா பேசுவான்னு நினைச்சேன், ஆனா அவ பார்த்தா பேச மாட்டேங்க.
கொஞ்ச நாள் போகட்டும், அவளே பேசுவா. நீ அவகிட்ட ஏதாவது கேட்டு வச்சுட்டு இருக்காத என்ன?
சாச்சா, அதெல்லாம் நான் அவகிட்ட ஒண்ணுமே கேட்க மாட்டேனே. தீபி குமாரி கொஞ்சம் பாரியா, எரிச்சப்படுத்திட்டே இருக்காத பாத்துக்கோ. இவ வேற கடுவா மாதிரி எரிஞ்சு விழுந்துட்டே இருப்பா. இடி வாயா அங்க. நான் எங்கேயும் வர கிடையாது, இங்கே தான் நிப்பேன். அப்ப அடுத்த பீரியட் ஸ்டார்ட் ஆயிடும், அப்பவும் இங்க தான் நிப்பியா? நான் எப்பவுமே இங்க தான் நிப்பேன். உன்கிட்ட நான் தண்ணி குடிக்கணும்னு தானே சொன்னேன், நீ எனக்கு பாத்ரூம் காட்டியிருக்க.
ஏய், என்ன சொல்ற நீ?
ஆமா, எனக்கு தண்ணி குடிக்கணும் போல இருக்கு. தண்ணி குடிக்கிற இடம் எங்க இருக்குன்னு தான் உன்கிட்ட கேட்டேன், அதுக்கு போய் பாத்ரூம் காட்டியிருக்க. என்ன சொல்ற நீ? இவ்ளோ நேரம் நீ அப்படி ஒண்ணும் கேட்கலையே. பாத்ரூம் எங்க இருக்குன்னு தான் கேட்டேன், எங்க ரெண்டு பேருக்கிட்டையும் தான் கேட்டேன். சரி, அப்படியே மாத்தி சொல்றதா இருந்தா நான் மட்டும் தானே மாத்தி சொல்லணும், அசோக்கும் சேர்த்தா சொல்லுவான். அசோகா அது யாரு? சரியா போச்சு, என்னாச்சு இவளுக்கு?
அதானே, நான் தான் அசோக், உனக்கு தெரியாது?
அதெல்லாம் விடுங்க, நான் உங்ககிட்ட தண்ணி குடிக்கிற இடம் தானே கேட்டேன், அதை சொல்லுங்க ஃபர்ஸ்ட். ஏய், நீ உண்மையிலே பாத்ரூம் தாண்டி கேட்ட? அதெல்லாம் நான் ஒண்ணும் கேட்க கிடையாது, நான் தண்ணி குடிக்கிற இடம் தான் கேட்டேன் பாத்துக்கோ. ஐயோ, எனக்கு மண்டை கிறுக்காவுது. என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுக்குள்ள? வந்ததுல இருந்து எங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒழுங்கா பேச கூட மாட்டீங்க. உனக்கு என்ன ஆச்சுடி? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரியா, எனக்கு இப்ப தண்ணி குடிச்சே ஆகணும். தண்ணி குடிக்கிற இடம் எங்க இருக்கு? நீ கேட்டது பாத்ரூம் தான். பாத்ரூமுக்கு உண்டான வழியை நாங்க சொல்லிட்டோம். இப்ப தண்ணி குடிக்கிற இடம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் தண்ணி குடிக்கிற இடம் கேட்கலையே, வேற இடம் கேட்டேன்னு சொல்லுவேன். இதெல்லாம் எங்களுக்கு தேவையாக்கும். ஆ, என்ன நீ என்ன சொன்ன? என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி பேசி நிக்கியா? தயவு செஞ்சு போயிடு, டென்ஷன் படுத்தாத. அங்க என்னன்னா ஒருத்தையும் அழுதுட்டு இருக்கா, அவளை சமாதானப்படுத்தத நான் இங்க வந்து பாத்துக்கோ. நீ என்னன்னு பார்த்தா இரிட்டேட் பண்ணிட்டு இருக்க. நான் யாரையுமே எதுவுமே பண்ண கிடையாது. தண்ணி குடிக்கிற இடம் எங்க இருக்குன்னு தான் கேட்க, அதை மட்டும் சொல்லுங்க, நான் அழகா போயிடுவேன்.
தண்ணி குடிக்கிற இடம் பின்னாடி தான் இருக்கு, போய் குடிச்சுக்கோ.
இன்னும் கிளாஸுக்கு போகாம இங்க நின்னு இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சரியா போச்சு, டீச்சர் வேற வந்துட்டாங்களா? நான் உன்கிட்ட புக் வைக்கிற இடம் தானே கேட்டேன். ஐயோ, எனக்கு கிறுக்கு பிடிக்குது, தயவு செஞ்சு நீங்க இருந்து போயிட்டு பாத்துக்கோ. இவன் ஏன் என்கிட்ட இப்படி கோவமா நடந்துட்டே இருக்கா? பூமாரி, என்னாச்சு? டீச்சர், எல்லாத்துக்கும் காரணம் இந்த மிது தான். அப்ப இருந்து ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்கா டீச்சர். ஃபர்ஸ்ட் வந்திருக்கையில என்ன சொன்னான்னு தெரியுமா? பாத்ரூம் எங்க இருக்குன்னு எங்க கிட்ட கேட்டா. அசோக்கும் அது நல்லா தெரியும். அப்புறம் பாத்ரூம் இங்க தான் இருக்குன்னு நாங்க சொல்லி அனுப்பிட்டோம். அப்புறம் பாத்ரூம்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் உன்கிட்ட பாத்ரூம் போற இடமா கேட்டேன், தண்ணி குடிக்கிற இடம் தானே கேட்டேன் அப்படின்னு சொன்னா. நாங்களும் சரி ஓகே, ஏதோ மறந்து கேட்டா போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தண்ணி குடிக்கிற இடத்த சொன்னோம்னா இப்ப புக்கு வைக்கிற இடம் எங்க இருக்குன்னு தானே கேட்டேன்னு சொல்றான்.
இல்ல டீச்சர், நான் அப்படியே கேட்க கிடையாது. அப்ப இருந்து இப்ப வர புக்கு வைக்கிற இடம் மட்டும் தான் கேட்டுட்டு இருக்கேன். இந்த பொண்ணு தான் மாத்தி மாத்தி சொல்லிட்டே இருக்கா. ஏய், இந்த பொண்ணா? என் பேரு பூமாரி, உன் ஃப்ரெண்டு.
என்னதான் நடக்குதுங்க? இது ஒரு சண்டையாங்க? அவ அவ ஆயிரம் சண்டையில இருக்கான். போறீங்களா இல்லையா?
இல்ல டீச்சர், அவ தான் தேவையில்லாம வேணும்னு இப்படி நடந்துட்டே இருக்கா. என் கூட அவ எப்படி நல்லா இருப்பா தெரியுமா? இப்போ என்னன்னு பார்த்தோம்னா என்கிட்ட ஒழுங்காவே பேச மாட்டேங்கா. அவளா தானே இந்த ஸ்கூலை விட்டு போனா, இப்போ அவளா தான் வந்திருக்கா. ஆனா என்கிட்ட மட்டும் ஒழுங்காவே பேச மாட்டேங்கிறா. டீச்சர், புக்கு வைக்கிற இடம் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் போயிடுவேன்.
இது இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி உள்ள இடம் தான். போ, போய் வை.
Thanks teacher. டேய் அசோக், இவளுக்கு என்னடா ஆச்சு? மாத்தி மாத்தி பேசிட்டே இருக்கா பாத்தியா?
அதான் நான் சொல்றேன்ல, அவளுக்கு உன் மேலேயும் என் மேலேயும் நல்ல கோவம் இருக்குன்ட்டு. அதுக்காக தான் அவ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். நீ அதெல்லாம் ஒன்றும் நினைக்காத, தூர விடு.
அப்படிங்கிறியோ? இருந்தாலும் இப்படி மூணு தடவையா மாத்தி மாத்தி யாராச்சும் பேசுவாங்களா என்ன?
அதான் அவளுக்கு ஏதோ கோவமா இருக்கா, அதனால தான் அவ அப்படிலாம் பேசிட்டு இருக்கா. நம்ம அப்புறமா அவகிட்ட ஒழுங்கா உட்காந்து பேசுவோம் என்ன? அவளும் நம்ம கிட்ட நல்லா பேசுவா.
அதுக்காண்டி இப்படியாமா கோவப்படணும் ஃப்ரெண்டுக்குள்ள? ச்சே, இப்படி இருப்பான்னு கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. அதுக்கு தீபி பரவாயில்ல போலயே, அவளாச்சும் கோவப்பட்டா அடுத்த நாளே வந்து பேசிடுவா, அப்ப கூட பேசிடுவா. ஆனா இவ்வளவு பேரு பேச கூட மாட்டேங்கிறா. எவ்வளவு நாளா என்ன பிரிஞ்சு போயிருக்கா, பேசவே மாட்டேங்க மூஞ்சி கொடுத்து. ச்சே, இனி வரட்டும், அவகிட்ட நானும் பேசவே மாட்டேன். ரொம்ப தான் ஓவரா பண்ணிட்டு இருக்கா.
ஏய் தீபி, உனக்கு என்னாச்சு? நீ எதுக்கு இங்க உட்காந்து படுத்திருக்க?
இல்ல டீச்சர், எங்க அம்மா நாளைக்கு கண்டிப்பா வர மாட்டாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. மார்க் கம்மியாக எடுத்தா அம்மாவை தான் கூட்டிட்டு வரணும். அதுக்காக உன்னை அப்படியே விட சொல்றியா? அதுக்காண்டி இப்படி அழுது நடிச்சா உடனே ஓகே சொல்லிடுவேனா? ஒழுங்கா நாளைக்கு வரையில பேரண்ட்ஸை கூட்டிட்டு வர்றேன் சொல்லிட்டேன். இப்போ கிளாஸ் ரூமுக்குள்ள போ.
சரி டீச்சர்.
எக்ஸாம்ல ஒன்றும் எழுதுறது கிடையாது, இங்கே வந்து நல்லா நடிக்கிறது. இதுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. ஒழுங்கா கிளாஸ்க்கு போ, இங்கே உட்காந்து அழுதுகிட்டு. இந்த அறிவு எக்ஸாம்ல ஒழுங்கா எழுதுறதுக்கு முன்னாடி வரணும்.